ஆண்டவருடைய ஒரு ஊழியத்தில் சேர்ந்த உடனே கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும். வாழ்க்கையில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கும் உடனே மாறிடணும். மாறவே மாறாது. நீங்கள் மாறாத வரைக்கும் அது மாறாது. எத்தனை புரியுது? உங்கள்கிட்ட மாற்ற வேண்டியது நிறைய இருக்கு. இப்போ தெரியாது. ஆமீன். ஒவ்வொரு வருஷம் கழிச்சு பாருங்க, திரும்பி பாருங்க வந்த பாதையை எவ்வளோ மாற்றிருக்கிறாருன்னு பாருங்க. உங்கள் நம்பிக்கையை மாற்றிருப்பாரு, உங்கள் தவறான புரிதலை மாற்றிருப்பாரு. சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் பண்ண தப்பு பூரா திருத்திருப்பாரு. அப்படி யாராவது இருக்கிறீங்களா? போன வருஷம் நான் நிறைய திருந்தினேன்னு. திருந்தலை அப்படின்னீங்கன்னா அதான் உங்கள் வாழ்க்கை மாறலைன்னு அர்த்தம். திருந்திக்கிட்டே இருக்கணும், திருந்திக்கிட்டே இருக்கணும். அப்போ ரொம்ப முக்கியம் இதெல்லாம். திருந்திக்கிட்டே இருக்கணும், மாறிக்கிட்டே இருக்கணும். நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக மாறும். இதை செய்ய மாட்டாங்க. ஆனால் நமக்கு ஆண்டவர் கிருபையில் எனக்கு அன்பான நல்ல பாக்கியம். நம்ம அதை செய்கிறோம், நம்ம வாழ்க்கை மாறுது, இன்னும் மாறும். ஓகே, அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் முழுமையாக வாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க, அவர் அறிகிற அறிவில் வளருங்க. அதுதான் உங்களை உயர்த்து கொண்டு போகும். உங்களுக்காக தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய இடங்கள்ல சத்தியம் பிரசங்கிக்கப்படலை. தனக்காக வாழ்றதையே வாழ்க்கையாக்கி விட்டுருவாங்க உங்களை. நீங்களும் கடமைக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டு ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வீங்க. நியூ இயர் கொண்டாடினீங்க, ஏன் நியூ இயர் கொண்டாடினீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது. அப்படிலாம் வாழக்கூடாது தயவு செய்து. ஆமென். உங்கள் வாழ்க்கை ரொம்ப அடிபட்டு போயிடும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா அது தேவனுடைய சாயல்ல வேற லெவலில் இருக்கணும். உங்கள் மேலே என் மேலே அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். சிலர்லாம் இந்த ஊழியத்தில் இந்த சத்தியத்தை கேட்டு நிலைச்சு நிற்கிறதுலாம் பெரிய விஷயம். பெரிய பெரிய ஊழியத்துலலாம் இருப்பாங்க. அவங்க இந்த ஊழியத்தை கேட்கிறதெல்லாம் பெரிய விஷயம். தேவனுடைய திட்டம். நான் அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அதனால் எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். சில சர்ச்சுக்கு எதுக்கு போவாங்க தெரியுமா? சீரியஸாக சொல்கிறேன், தன்னுடைய கஷ்டத்துக்காக போவாங்க. கஷ்டம் சரியாயிட்டுன்னா போகிறதுல 1000 தடை இருக்கும் பாருங்கள். சர்ச்சுக்கு போகிறதுல தடை யாருக்கா இருக்கா? அதே மாதிரி தான் நம்ம லைவுக்கும். இது நமக்கு சர்ச்சு தானே. இந்த லைவுக்கு வர்றதுக்கு நிறைய பேருக்கு தடை இருக்கும். ஏன் தெரியுமா? இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இல்லைன்னு அர்த்தம். கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. நான் அனுபவிச்சு பேசுகிறேன் சார். கஷ்டத்தில் இருக்கும்போது கர்த்தரை தேடுறதுக்கு என்ன வராது. ரொம்ப கஷ்டப்படும் போது தான் என்ன வரும். மனுஷனுடைய புத்தியே தான். கஷ்டத்தில் இருக்கும்போதெல்லாம் தேட விட மாட்டான். நல்ல ஜாலியாக மெதப்பாக தெரிய விட்டுருவான். ரொம்ப கஷ்டப்படும் போது முடியாது, இனி என்னால் முடியாதுன்னு நினைப்பான் பாருங்க. அப்பந்தான் கர்த்தரை தேடுவான். அப்படிப்பட்ட நபராக நம்ம இருக்கவே கூடாது. அதுதான் பெரிய அடி. நம்மளால முடியாது, நம்ம முயற்சியில பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் ஜெபம். ஜெபத்துலேயும் ஒரு முயற்சி இருக்கு. சோத்திரம் சொல்லிட்டே இருப்பாப்புல, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாப்புல, காசு வரணும் வரணும்னு. வராது பார்த்தீங்களா?
ஒரு நாள் தாண்டிடும் பார்த்தீங்களா, அப்போத்தான் மைண்ட் ஒரு மாதிரியா மாறும். என்ன ஜோம் பண்ணோம் வரல, ஆமாம் ஏசப்பா எப்படி ஆகிலும் ஏசப்பா ஏசப்பான்ன பிறகு அதுக்கு பிறகு ரூட்டு மாறும். இப்படி தான் சார் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதில் எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். ஆமாம், தேவனை ரொம்ப கஷ்டம் வரும்போது தான் ரொம்ப தேடுவோம், நல்லா இருக்கும்போது தேட மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. ஒன்று, எப்போவுமே அவர் அப்பா பிள்ளை உறவு சார், அவர் சமூகத்தில் இருக்கிறது தான் உங்களுக்கு விருப்பமாக இருக்கணும். சொல்லுங்க. ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ஆனால் இன்னைக்கு நிறைய சபையில் எது தேவைன்னு சொல்கிறேன், நீ ஜோம் பண்ணு, எதுக்கு சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அதுதான் சொல்கிறேன். நீ அதை பண்ணு, அதுக்கா ஜோம், இதுக்கு ஜோம், அதுக்கா ஜோம், இதுக்கா ஜோம், இப்படியே போட்டு நம்மளை காலி பண்ணி விட்டுட்டேன். ஆனால் இந்த ஊழியம் அப்படி கிடையாது. உங்களை கட்டி எழுப்புற ஊழியம். எனக்கு அன்பானவர்கள், கர்த்தரோட உறவாடுங்க, அப்பாவோட ஐக்கியமாகுங்க. அவர் தான் உங்கள் ஆசையாக மாறணும். அவர் சமூகம்தான் உங்கள் வாழ்க்கையாக மாறணும். ஆமேன். காசுக்காகவும் பணத்துக்காகவும் கர்த்தரை தேடுற பிள்ளைகளாக தான் நம்ம வருவோம். ஏசப்பாவே சொல்கிறார், நீங்கள் அப்பத்துக்காக தான் வந்தீங்க. முதல் டைம் வந்தப்போ அப்பத்துக்கு வந்தீங்க, ஆரோக்கியம் அடைய வந்தீங்க. ஆமாம், நீங்கள் வந்தீங்க, சாப்பிட்டீங்க, ஆரோக்கியம் அடைஞ்சிங்க. அடுத்த நாளும் என் மூலமாக நடந்த அற்புதத்தை பார்த்து என்னை நம்பி என் மேலே விசுவாசம் வச்சு என்னோட என்னை தேடாம இன்னைக்கும் சோத்துக்காக தேடுற பத்தியா, அதான் தப்பு அப்படின்னார். இன்னைக்கும் நீங்கள் அற்புதத்தை கண்டதினால் அல்ல, அப்பத்திற்காக வந்திருக்கிறீர்கள். ஆமாம், அழிந்து போகிற இந்த போஜனத்திற்காக என்னை தேடாமல், ஆமேன், மெய்யான போஜனத்திற்காக என்னை தேடுங்கள் என்று இயேசு சொன்னார். எத்தனை புரியுது?